வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி, அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு G Balachandran IAS அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் திருப்புன்னை வளவன். வணக்கம்.
இந்த ஃபர்ஸ்ட் பேஸ் வரைக்கும் ஒரு மாதிரியாக தேர்தல் பிரச்சாரங்கள், வியூகங்கள் அப்படிங்கிறது போயிட்டு இருந்தது. பட் அதற்கு பிறகு எக்ஸ்பிளிசிட்டாக பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் என்பது ரிலீஜியஸ் போலரைசேஷன் நோக்கி நகர்ந்துடுச்சோ என்கிற பார்வை இருக்கிறது. பிரதமர் இன்றைக்கு ஊழல் குறித்தெல்லாம் பேசுவதற்கான பேச இல்லாம இருக்கு. ஏன்னா பத்து வருஷம் வர ஆட்சி பண்ணாரு. பட் அதை தாண்டி ஓப்பனாக கமெண்ட் நேற்றைக்கு ஹைதராபாத்ல காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்து இந்துக்களை இரண்டாம் தர குடிகளாக மாற்றுவதற்கு முயற்சி செய்வதற்கு தான் அவர்கள் ஆட்சிக்கு வர துடிக்கிறார்கள்னு ஓப்பன் கமெண்ட். எப்படி அப்சர்வ் பண்றீங்க சார்?
ஏன் இந்த எழுபது ஆண்டு கால ஆட்சியில் இந்துக்களில் பல பேர் இரண்டாம் தர குடிமக்களாகத்தானே இருக்கின்றார்கள். அதை பத்தி இவர் பேச வேண்டியதுதானே? இந்துக்களில் பல பேர் இரண்டாம் தர குடிமக்களாக ஏற்கனவே இருக்கின்றார்கள் அப்படிங்கிறதான உண்மை. அதை பத்தி அவர் பேச வேண்டியதுதானே? என்ன இன்னைக்கு ஷெட்யூல் காஸ்ட் எல்லாருக்கும் பூரண சுதந்திரம் கிடைச்சா, பூரண மரியாதை கிடைச்சிச்சா? சட்டங்கள் இயற்றப்பட்டிருக்கின்றன, நிர்வாகம் எப்படி இருக்கு? அப்ப அதையெல்லாம் பத்தி பேசாம காங்கிரஸ் வந்தா தான் ரெண்டாம் தர குடிமக்கள் ஆயிடுவாங்கன்னு பேசினா என்ன அர்த்தம் இருக்கு? இவங்க இந்துக்கள் என்ற பெயரில் முதல்ல மைனாரிட்டிஸ் வந்து இரண்டாம் தர குடிமக்களா அதிகாரப்பூர்வம் ஆக்குறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். அடுத்து அப்படி அவங்களெல்லாம் ஒதுக்கி விட்டதுக்கு அப்புறம் இந்துக்களில் ஒரு சாரார் மட்டுமே தொடர்ந்து உயர் பதவிகளில் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அடுத்த முயற்சி நடக்கும். ஏன்னா இன்னைக்கு வந்து இந்த காங்கிரஸ் எழுபது வருஷம் அந்த இடஒதுக்கீடு அதெல்லாம் பண்ணதுனால மற்றவங்களும் கொஞ்சம் கொஞ்சம் வந்திருக்காங்க. அதை ஒட்டுமொத்தமாக ஒழிச்சிடணும்னு சொல்லி இவங்க பார்ப்பாங்க அப்படிங்கிறது அடுத்த முயற்சியா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய யூகம். ஏன்னா லேட்டரல் என்ட்ரின்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. டெப்ட் செக்ரட்டரி நூறு பேருக்கு மேலே கொண்டு வந்தாங்க. ஏன் வேகன்சி இருக்கான், ஃபில்அப் பண்ண முடியலையா? ஏன் யூபிஎஸ்சி நினைச்சா சரி மூணு மாசத்துல எக்ஸாம் வச்சிட முடியும். வச்சு ஒரு ஆறு மாசம் ஒன்பது மாசத்துக்குள்ள அந்த நூறு பேருக்கும் வந்து வேலை கொடுத்துட முடியும். ஆனால் யூபிஎஸ்சி எல்லாம் பண்றாங்களே, அங்கே இடஒதுக்கீடு இருக்கா? லேட்டரல் என்ட்ரின்னு கொண்டு வர்றாங்களே, அங்கே இடஒதுக்கீடு இருக்கா? அடுத்து வந்து ஃபினான்ஸில் முக்கியமான ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்லையும் ஜாயின்ட் செக்ரட்டரியை கொண்டு வர்றாங்களே அவங்கெல்லாம். இப்போ நான் வந்து சே எதுக்கெடுத்தாலும் அம்பானி அதானின்னு பேர் சொல்ல வேண்டாம், டாட்டாட்டு பிர்லாட்டு நான் வந்து வேலை பார்க்குறேன். ஃபினான்சியல் நான் ரொம்ப கெட்டிக்காரன். என்னை ஜாயின்ட் செக்ரட்டரியை கொண்டு வந்தால் எனக்கு தெரியும் நான் அஞ்சு வருஷம் தான் இங்கே இருக்க போகிறேன் ஜாயின்ட் செக்ரட்டரி. அதுக்கப்புறம் மறுபடியும் நான் பிரைவேட் செக்டருக்கு போகணும். பிரைவேட் செக்டரில் என் பழைய முதலாளி வந்து நான் அது குர்ஷிப்படுத்தினேன்னா சரி, எனக்கு ஏற்கனவே இருந்ததை விட பெரிய பதவி கொடுப்பாங்க. இது ஹியூமன் டெண்டன்சி, மறந்துடக்கூடாது. அப்போ அந்த மாதிரி ஆளுங்களை கொண்டு வந்து நீங்க யாருக்கு பலன் எடுத்துட போறீங்க? இந்த லேட்டரல் என்ட்ரிங்கிறதுல வந்து இவ்வளவு பெரிய சமாச்சாரங்கள்லாம் இருக்கு. அதை இவங்க செஞ்சுக்கிட்டே இருக்காங்களே, எத்தனையோ காரியங்கள். பாரத் எலக்ட்ரானிக்ஸ் யூபியில் ஒரு யூனிட் இருக்கான், அது வந்து இருநூத்தி பத்து கோடி ரூபாய்க்கு வித்துருக்காங்களாம். நேற்று ஒருத்தர் வந்து செய்தி சொன்னார், இது நியூஸ் பேப்பர்ல வரவே இல்லைங்க, அதனுடைய நிலத்துடைய மதிப்பு மட்டும் இன்னைக்கு கவர்மெண்ட் கைடன்ஸ் வேல்யூ படி நானூத்தி ஐம்பது கோடி ரூபாய்.
கவர்மெண்ட் கைடன்ஸ் வழிபடி அப்படின்னா மொத்தமா வந்து அட்லீஸ்ட் ஆயிரம் கோடி ரூபாயா இருக்கும். அதுக்கு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல இன்னைக்கு ஆர்டர் கையில இருக்கு அவங்களுக்கு. இவங்க ஆர்மி சம்பந்தப்பட்டு டிஃபென்ஸ் சம்பந்தப்பட்டு நிறைய ஸ்ட்ராட்டஜிக் விஷயங்கள்லாம் இவங்க வந்து கையில எடுத்திருக்காங்க, இவங்ககிட்ட இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு யூனிட்டை சத்தமே போடாம இருநூத்தி பத்து கோடி ரூபாய்க்கு வித்துருக்காங்க அப்படின்னாரு. யாரோ ஒரு காங்கிரஸ்காரர் சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த செய்தியே வெளியில வந்தது அப்படின்னு அதுக்கான ஆதாரங்கள்லாம் அவர் சொல்லிட்டு இருந்தார். இதுல அதிர்ச்சி தரக்கூடிய விஷயம் என்னன்னா, பத்திரிகைகள் வந்து மௌனம் காக்கிறார்கள் இந்த விஷயத்துல எல்லாம். இந்த மாதிரி ஒண்ணு நடந்திருந்ததுன்னா அது நடந்ததே மத்தவங்க யாருக்குமே வெளியில தெரியாத அளவுக்கு இது உண்மையிலேயே நடந்திருக்கும்னு நான் நம்புறேன். ஏன்னா அவர் அத்தனை ஆதாரத்தையும் காமிக்கிறாரு. அப்ப இது மாதிரி எத்தனை பண்ணியிருப்பாங்க இவங்க? அதனாலதான் இவங்களுடைய ஆட்சியில வந்து எதனால வந்து நம்ம எல்லாரும் அச்சப்படுறோம்னா, எதெல்லாம் இந்த நாட்டுல வந்து உறுதிப்படுத்தப்பட்டதாக நாம் நினைத்து கொண்டிருந்தோமோ அது எல்லாத்தையுமே தகர்க்க முடியுது.
தேர்தல் ஆணையத்துக்கு இன்றைக்கு இந்தியா முழுக்க பல தரப்பிலிருந்தும் சிவில் சமூகத்திலிருந்து have a spine or resign அப்படிங்கிற மாதிரி கடிதங்கள் அனுப்பப்படுகிறது. தொடர்ந்து பிரதமருடைய பெயரை குறிப்பிட்டு அனுப்புவதில்லை, ஹேட் போஸ்ட் போட்டா ரிமூவ் பண்ணுங்கன்னு ட்விட்டருக்கு கடிதம் போகிறதே தவிர பாஜகவுக்கு போவதில்லை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் முழுக்க முழுக்க பாஜகவினுடைய ஒரு விங்காக மாறிடுச்சு அப்படிங்கிற அளவுக்கான கமெண்ட்ஸையும் பெற்றிருக்கிறார்கள். இந்திய வரலாற்றிலே இப்படி இருந்தது இல்லைன்னு அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்க வேண்டியிருக்குது?
இந்த தேர்தல் ஆணையத்தை பற்றி நான் வெட்கப்படுகிறேன். இவங்க நியூட்ரலா இருப்பாங்கன்னு எனக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கை கிடையாது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், என்னைக்கு கர்நாடகா சட்டமன்ற தேர்தல் சமயம் பிரதம மந்திரி ஜெய் பஜரங்கபலி என்று சொல்லிக்கொண்டே போய் ஓட்டு போடுங்கள்னு சொன்னாரோ அன்னைக்கு அந்த பிரதம மந்திரிக்கு நோட்டீஸ் கொடுக்காத இந்த தேர்தல் ஆணையம் முதுகெலும்பு இல்லாத தேர்தல் ஆணையம் தான், அது சந்தேகமே கிடையாது. ஆனா எனக்கு அச்சம் வந்து நரேந்திர மோடியை விட எனக்கு அதிகமான அச்சம் இந்த தேர்தல் ஆணையத்து மேல. ஏன்னா தேர்தல் ஆணையம் வந்து இண்டிபெண்ட் பாடி, இந்திய நா இந்த நாட்டின் ஜனநாயகத்தை காக்கும் பொறுப்பை ஏற்றிருப்பவர்கள். அதுல மிஸ் ஆகிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப வெட்கப்படக்கூடிய ஒரு விஷயம் இவங்களுடைய பிஹேவியர், சந்தேகமே இல்லை. இதை மீறி காங்கிரஸ் கூட்டணி ஜெயிச்சதுன்னா அது காங்கிரஸ் கூட்டணி ஜெயிச்சது அர்த்தம் கிடையாது, மக்கள் ஜெயித்தார்கள் என்று அர்த்தம்.
முன்ன முன்ன எப்போதும் இல்லாத அளவிற்கு டெக்னாலஜியை அடுத்தடுத்து ஃபார் ஹெட் வந்தாலும் கூட இந்த வாக்கு சதவீதம் தொடர்பான விஷயங்களை வெளியிடுவதற்கு கூடுதல் கால அவகாசம் எடுக்கிறது அப்படிங்கிறது மீதும் கூட பலரும் சந்தேகத்தை எழுப்புறாங்க. பிராக்டிக்கலா நீங்க வந்து ஒரு டிஸ்ட்ரிக்டினுடைய எலக்ட்ரல் ஆபீசரா இருந்திருக்கீங்க, பண்ணிருக்கீங்க. அதுல என்ன மாதிரியான அந்த தாமதத்துக்கு காரணம் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லைங்க, எவ்ரி அவர் வந்து கேட்டது முதல்ல தப்பு. சுட சுட குடு, சுட சுட சாம்பார் ஊத்துங்கிற மாதிரி இப்பயே சொல்லு இப்பயே சொல்லுன்னா, ஏன்னா நீங்க யோசிச்சு பாருங்க, வாக்குச்சாவடி டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் தானே என்ட்ரி பண்ணி அனுப்புறாங்க. அப்போ அவங்களுடைய என்ட்ரி பண்றவங்க எவ்வளவு புத்தாலியா எல்லாரும் இருப்பாங்க, அதுல தவறுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ அதெல்லாம் ரீகன்சைல் பண்றதுன்னு சொல்லுவோம். அப்படி தவறு நன்று சில சமயம் என்ன அறுநூத்தி இருபத்தி எட்டு மொத்தமே வந்து ஒரு வாக்குச்சாவடியில வந்து தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு இருக்காங்கன்னு சொல்லி வைங்க ஒரு வாக்குச்சாவடியில. இந்த ஒன்பது பதிலாக ஆறை ப்ரெஸ் பண்ணிட்டாருன்னா சரி, மொத்த வாக்காளர்கள் அறுநூத்தி இருபத்தெட்டு, வாக்கு போட்டவர்கள் எழுநூத்தி பதினெட்டு அப்படின்னு சொல்லி வந்துச்சுன்னா அது கான்ட்ரவர்சி மாதிரி தெரியும். அப்ப இதெல்லாம் வரும் பொழுது ஹெட் குவார்டர்ஸ்ல உட்கார்ந்து அதை ரீகன்சைல் பண்ணணும். இந்த தவறுகள்லாம் திருத்தப்படணும். திருத்தப்பட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபிகர்ஸ் வந்து கம்பைல் பண்ணணும். இது எதுவுமே பண்ணாம ஆத்திர ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு அடுத்த நாளே கொடுக்கணும், அடுத்த நாளே கொடுக்கணும்னு சொல்லி ஜென்ரலா வந்து இப்படி இருக்கும்னு அனுமதிச்சு அனுமதிச்சு கொடுத்ததும் தப்பு. அடுத்து இத்தனை நாள் எடுத்துக்கிட்டது அதை விட பெரிய தப்பு. அது காரணமே கிடையாது. பதினஞ்சு நாள் கேப் எடுத்துக்கிட்டாங்கிறதுக்கு எந்த காரணமும் கிடையாது. அதனால அது அதை விட பெரிய தப்பு. அதனால தேர்தல் கமிஷன் வந்து they are making a fool of themselves, அதுதான் உண்மை. அப்ப இதை பத்தி கேள்வி கேட்டா கார்கேட்டு நீங்க எதை பத்தி தான் கேள்விப்பட்டா அது விரும்பத்தகாத விளைவுகளை ஏற்படுத்தும்னா இது என்ன வேடிக்கையா இருக்கு? நீ உன் வேலையை ஒழுங்கா செய்யலையே ஏன்னு சொல்லி கேட்டா நீ என் வேலையை பத்தி எல்லாம் பேசக்கூடாது தெரியுமா அப்படின்னு அதுல என்ன அர்த்தம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இல்லைங்க சார், அது நம்ம கார்கே அவர்களுக்கு இவ்வளவு கடுமையான கடிதம் போகிறது. ஆனா மோடி அவர்களுக்கு போக வேண்டிய கடிதம் பெயரே குறிப்பிடப்படாமல் அனுப்பப்படுகிறது. அதுக்கும் அவங்க இன்னும் கூடுதலா டைம் கேட்கறாங்க அப்படின்னும் போது அப்ப
ஆமா, தேர்தல் முடிகிற வரைக்கும் டைம் கேட்பாங்க, இவங்களும் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. வெட்கக்கேடு. அவர் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்பார்.
இந்த மாதிரியான விஷயம் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் எலெக்ஷன் முடிஞ்ச பிறகுதான் எலெக்ஷன் கேசஸ் எடுக்கணுங்கிறதுனால நீதிமன்றங்கள் சோமோட்டோ எடுக்கிறது இல்லையா சார்?
ஆமா, எலக்ட்ரல் ப்ராசஸ் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நீங்க எலெக்ஷன் கமிஷன் அண்ட் it's இது ஆர்கன்ஸ் மேல யாரும் எந்த கேஸும் போட முடியாது. தேர்தல் முடிவுகளுக்கு அப்புறம் தான் போட முடியும்.
அதுக்காகவே ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் தேர்தல் ரிலேட்டடான எல்லா டிஸ்பியூட்ஸ்க்கும்னு அலாட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான
தெரியல, இருக்கலாம். எங்க ஊர்ல சின்ன பிள்ளைகள் சொல்லுவாங்க, நாடுன்னா நாலும் நடக்கும்பாங்க. அது மாதிரி ஏதோ நடக்கலாம், நமக்கு தெரியாது.
நேற்றைக்கு இந்த மாதிரியான ஒரு தேர்தல் வழக்கு வரும்போதுதான் உச்சநீதிமன்றம் அப்சர்வேஷன்ல சொல்லுச்சு, வழக்கமா கேள்விப்படாத விஷயங்கள் எல்லாம் இந்த முறை தேர்தலில் நடந்துகிட்டு இருக்கு. போட்டி வேட்பாளர் வேட்புமனுவையும் நிராகரிச்சது காங்கிரஸ் இண்டோர்லங்கிறது, இந்த வேட்பாளர் வேட்புமனு வாபஸ் வாங்கிட்டு பிஜேபியில சேர்ந்தாருங்கிற வரியை ரைஸ் பண்ணும்போது நீதிபதிகளே ஓப்பன் கோர்ட்ல கொடுத்த கமெண்ட், இது வரைக்கும் கேள்விப்படாததெல்லாம் நடக்குது அப்படிங்கிற மாதிரி வெளிப்படுத்தியிருக்காங்க. அப்கோர்ஸ் அது ஒரு அப்சர்வேஷனாலும் கூட காமனர்ஸோட இடத்துலதான் அவங்களும் இருக்காங்களா சார்?
ஆமா, கண்டிப்பா. துபாயில மழை பெய்யுது, ஊட்டியில வெயில் அடிக்குது, கேள்விப்படாத விஷயங்கள்லாம் நடக்குது. அதே மாதிரி தான் இங்கேயும் கேள்விப்படாத விஷயமெல்லாம் நடக்குது. பிரதம மந்திரியே அந்த நாட்டை பிளவுபடுத்துற மாதிரி பேசுறாரு, அதை கண்டுக்கிடாத மாதிரி தேர்தல் கமிஷன் போகுது.
கண்டிப்பாக சார். பிரதமரினுடைய அந்த எல்லை அப்படிங்கிறது ரொம்ப விரிந்து கொண்டே போய் கொண்டிருக்கிறது. அவருடைய அந்த ஹேட் ஸ்பீச் அப்படிங்கிறது அதுல பாத்தீங்க அப்படின்னா, பாபர் பூட்டை எடுத்து ராமர் கோயிலை மூடுவதற்காகத்தான் காங்கிரஸ் துடித்து கொண்டிருக்கிறது, ரகசியமா வேண்டப்பட்டவர்கள்ட்ட ராகுல் காந்தி பேசியிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகள் வந்திருக்கிறது. ராமர் கோயில் நாங்க கட்டி கொடுத்துட்டோம்னு ஓட்டு கேட்க முடியாம திரும்ப மூடிடுவாங்கங்கிற இடத்துக்கு போயிட்டாருங்களா?
இன்னும் என்ன வேணாலும் பேசுவார்.
இல்ல
அதான் சொல்லிட்டேன், வெட்கக்கேடானது. இதுக்கு மேல என்ன வார்த்தைகள் இருக்கு? இந்த மாதிரி பேசுறது எவ்வளவு பெரிய தப்பு. அதை பத்தி அவர் கவலையே இல்லையே.
அப்ப இதனுடைய முடிவு எங்கன்னு போய் நிற்கும் சார்? ஏழாம் கட்ட தேர்தலில் கட்டாயமாக இந்த நாட்டை முஸ்லீம் ராஷ்டிராவாக அறிவித்து விட்டு எல்லாரையும் இஸ்லாமியர்களா மதமாற்றி விடுவார்கள்ங்கிற எல்லையை தொடுமாங்கிற ஒரு கேள்வி வருது. அப்படி பேசினால் ஆச்சரியப்பட இல்லையோ? ரொம்ப எக்ஸாஜுரேட்டடாக தெரிஞ்சாலும் அவருடைய டே டு டே அது இன்னும் ஒஸ்டா போயிட்டு இருக்கு இல்லைங்களா?
ஆமா, இதனுடைய முடிவு என்னன்னா, அவங்க தோத்துட்டா கூட லார்ஜஸ்ட் சிங்கிள் பார்ட்டியா இருந்தாங்கன்னா வென்ற கூட்டணி கட்சிகளை சில பேர் இழுக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். அந்த பயம் இருக்கு.
ஏன்னா கூட்டணி கட்சிகளாக இருக்கிறவர்கள் இல்ல பாஜகவிலே பிரதமருக்கான அந்த ஸ்பேஸ், அந்த மரியாதை அப்படிங்கிறது ஆஹ் அதிகாரத்தில் இருக்கிறார் என்பதற்காக கிடைக்கிறதா? பட் அதை தாண்டி ஒரு சிங்கிள் இண்டிவிஜுவல்ங்கிற இடத்துல இருந்து பார்ப்பாங்களா சார்? ஒருவேளை தோல்விக்கான
இல்ல இல்ல அதிகாரத்துல இருக்கிறதுனாலதான் அதிகாரத்துல இருக்கிறதுனாலதான் அந்த அதிகாரத்தை விட்டு போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்களை இந்த மாதிரி ஆட்களை யாரும் சீண்டவே தீண்டவே மாட்டாங்க. அதுதான் உண்மை.
ஏன்னா கர்நாடகா
அப்படி அதிகாரத்துல இல்லாம ஒருத்தர் மரியாதையோடு இருந்த ஒருத்தர் இருக்கார். டெல்லியில ஒரு காலத்துல வந்து வின்டர்ல வந்து என்ன பண்ணாங்க, இந்த ரயில்வே ட்ராக்கு பக்கத்துல உள்ள ஜனங்களையெல்லாம் எவிக்ட் பண்ணாங்க ரயில்வே டிபார்ட்மெண்ட் வந்து. அந்த குளிர்ல நடுநடுங்கி போய் அவங்க ஒரு அரசியல்வாதிக்கு ஃபோன் பண்ணாங்க. அவர் ஒரு முன்னாள் பிரதம மந்திரி. அன்னைக்கு தேதிக்கு அவர் ஒரு எம்பி கூட கிடையாது. ஆனால் மிக மிக நேர்மையாக இருந்த ஒரு பிரதம மந்திரி. நேர்மைக்கு கொடுக்குற மரியாதை பாருங்க. He summoned the chief general manager, phone பண்ணி வாங்க இங்க அப்படின்னாரு. அவர் வந்தார். எதனால வந்தாரு? இந்த மனிதர்கிட்ட இருந்த நேர்மையினால் வந்தார். வந்தோடனே அவர் கேட்கிறார், இவங்களுக்கு நீங்க நோட்டீஸ் அனுப்புனீங்களா? அவர் சொல்றாரு, இல்ல நோட்டீஸ் அனுப்பல, இன் ரைட்டிங் நோட்டீஸ் கொடுத்தா கோர்ட்ல வந்து இன்ஜெக்ஷன் வாங்கிடுறாங்க, அதனால நாங்க வெர்பலா சொன்னோம். வெர்பலா சொல்றதுனால இந்த நேரத்துல சொல்றதா, இந்த காலகட்டத்துல சொல்றதா, இந்த வின்டர்ல இவங்கெல்லாம் எங்க போவாங்க? அதனால இந்த உத்தரவு வந்து நீங்க வந்து இது முடிஞ்ச உடனே உங்க பக்கம் நியாயம் இருக்குன்னா வின்டர் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க சொல்லுங்க, நீங்க ட்ராக் பக்கத்துல இருந்தா உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆயிரும், அந்த நியாயத்தெல்லாம் சொல்லி அவங்களை வெளியே சொல்லுங்க. இப்ப அப்படி செய்யக்கூடாது. இது உத்தரவு ஒரு சீஃப் ஜெனரல் மேனேஜருக்கு. அந்த உத்தரவு போடுறதுக்கு அவருக்கு எந்த அதிகாரம் கிடையாது. அவருடைய மிகப்பெரிய பலம் ஒரே ஒரு பலம், அவரிடம் இருந்த தனிப்பட்ட நேர்மை. விஸ்வநாத் பிரதாப் சிங் என்ற அந்த ஒரு மனிதர் அப்படி ஆணையிட்டார். அப்படிப்பட்டவர்கள் தான் நம்முடைய பிரதமராக வர வேண்டும். இடத்துக்கு இடம் போய் பேசுற ஒவ்வொரு மாநிலமா போய் உன்னுடைய மாநிலத்தை நம்பர் ஒன்னு ஆக்கிடுவேன்னு சொன்னா எத்தனை மாநிலம் தான் நம்பர் ஒன்னா இருக்கும்? கர்நாடகாவுக்கு போய் சொல்றாங்க, ஒரிசாவுக்கு போய் சொல்றாங்க. இதுல இன்னொன்னு பாருங்க, இவங்க ஆடுற மாநிலம் எதையுமே அப்படி சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்ப இவங்களே இவங்க ஆடுற மாநிலத்தை நீ பேக்வேர்ட் ஆகு அப்படின்னு சொல்லி சொல்றாங்களா? ஏதாவது அர்த்தம் இருக்கா?
இல்ல அதனுடைய ஒரு படி கூட போய் இமோஷனலாக அடுத்த பிறவியில் நான் இந்த மண்ணில் இந்த தாய்க்கு பிறக்க வேண்டும்ங்கிறது அதுவும் எல்லா மாநிலத்திலையும் கிளீஷேவாக வருகிறது.
எல்லா ஸ்டேட்டுமே சொல்றாங்க. ஆமா,
மராட்டிக்கு போனா மராத்திய தாய், இந்த பக்கம் போனா வங்காள தாய், தமிழ் தாய் அப்படின்னுட்டு அதுவும் கூட போகிறது பார்க்க முடிகிறது. ஒரு கூடுதல் விஷயமாக பிரதமர் குடியரசுத் தலைவரை அவருடைய தோலின் நிறத்திற்காக காங்கிரஸ் தோற்கடிக்க பார்த்தது அப்படிங்கிற மாதிரியான விமர்சனம். இவ்வளவு அதுக்கு மேல நம்ம என்ன சொல்ல வேண்டியது சார்? இப்ப இதை எப்படி எதிர்கொள்றது
கீழ்த்தரமா இருக்கு. குடியரசுத் தலைவர் தவறான கொள்கைகளை உடைய ஒரு கட்சியின் வேட்பாளராக நின்றார் என்ற காரணத்திற்காக அவர்கள் யஷ்வந்த் சின்ஹாவை ஆதரிச்சாங்க. இவ்வளவுதான். இப்படித்தான் ஏதாவது அவர் இந்த இவர் ராகுல் காந்தி சொன்னார்ல, தீய சக்திகள் ஒழிக்கப்பட வேண்டும் சொன்னதுக்கு உடனடியாக அப்புறம் சக்தி சக்தி நம் தாய் நம்முடைய கடவுள் அவரை பத்தி இப்படி பேசுறாருன்னாரு. ராகுல் அலட்டிக்கவே இல்லை. நான் என்ன சொன்னாலும் இது மாதிரி தாங்க ஏதாவது தப்பு தப்பா பேசிக்கிட்டே இருப்பார், அது ஒரு பழக்கமா போச்சுங்க அப்படின்னு போயிட்டார். அப்படிதான் கடந்து போகணும் இதையெல்லாம்.
சார்? இந்த ஒரு தேர்தல், அதாவது கடந்த பத்து ஆண்டுகள் இல்லாத வகையில் எதிர்கட்சிகளுடைய நரேட்டிவ்க்கு பிரதமர் பதில் சொல்லக்கூடிய ஒரு ஸ்பேஸ் இப்ப சமீப காலத்துல வந்திருக்கிறதா? ஏன்னா அவங்க தொடர்ந்து கேஸ்ட் சென்சஸ் எடுத்தாங்க, எஸ்சி எஸ்டி இதை பிடுங்கி முஸ்லிம்ஸ்க்கு கொடுத்துருவாங்க அப்படின்னாரு.
ஆமா
இப்ப அதானி அம்பானி பெயரை பிரதமரே உச்சரிக்கிறார் அப்படிங்கிற இடத்துக்கு வரும் பொழுது அதை அதே போல போற இடங்களில் எல்லாம் வேலை வாய்ப்பின்மை, பணவீக்கம், இது தொடர்பான விஷயங்களை தான் இந்தியா கூட்டணிகள் முன்வைக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது பிரதமர் பதில் சொல்லக்கூடிய இடத்திற்கு வந்திருப்பதே ஒரு ஒரு கூடுதல் விஷயமாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறதா எதிர்கட்சிகள்?
ஆமா, இது வரைக்கும் பிஜேபி அஜெண்டா செட் பண்ணாங்க. எப்படி அஜெண்டா செட் பண்ணாங்க? தப்பு தப்பா ஏதாவது பேசி திடீர்னு கச்சத்தீவை பத்தி ஆரம்பிப்பாங்க. ஒரு வாரம் கச்சத்தீவு தான் ஓடும். அப்படி கச்சத்தீவை பத்தி பேசின இவங்க தங்களுடைய தேர்தல் அறிக்கையில கச்சத்தீவை பத்தி ஒரு வார்த்தை சொன்னாங்க. இதுதான் இவங்களுடைய ஃப்ராடுங்கிறதுக்கு அடிப்படை. இப்படித்தான் பண்ணுவாங்க. அது மாதிரி தான் திடீர்னு சொல்லி காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையை பார்த்தா முஸ்லீம் லீக் தேர்தல் அறிக்கை மாதிரி இருக்கு பாரு. எவ்வளவு கீழ்த்தரமான பேச்சு இதெல்லாம். அடுத்து வந்து அவங்க தேர்தல் அறிக்கை சொல்லாத விஷயங்களை சொன்னாங்க சொன்னாங்க சொன்னாங்கன்னு சொல்லி போய் சொல்லுவாரு. இப்ப இதுல என்னாச்சு, ராகுல் காந்தி எல்லாரும் முழிச்சுக்கிட்டாங்க. இதுக்கு முன்னாடி இவர் இவங்க அஜெண்டா செட் பண்ணணும், அதுக்கு பதில் சொல்றதுல அவங்களுக்கு சமயம் சரியா போச்சு. இப்ப ராகுல் காந்தி என்ன பண்றாரு, இவர் சொன்னதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு, சரி இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் திரு பிரதம மந்திரி அவர்களே, அந்த ரெண்டு கோடி பேர் வேலை வாய்ப்பு என்னாச்சு அதை பத்தி பேசுங்க, விவசாயிகளுடைய வருமானம் வந்து இரட்டிப்பாக நீங்க அதை பத்தி பேசுங்க அப்படி திருப்பி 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 கேட்கறதுனால இப்ப இவங்களுக்கு பதில் சொல்ல முடியல. நீங்க சரியா சொன்ன மாதிரி இப்ப அஜெண்டா வந்து எதிர்கட்சிகள் செட் பண்றாங்க.
ஒரே ஒரு நிறைவு கேள்வி சார். பிரதமரை அப்சர்வ் பண்ணக்கூடியவங்களுக்கு தெரியும், அவர் ரொம்ப கான்சியஸாக பல விஷயங்களை பேசுவார், வார்த்தைகள்ல தொடங்கி எல்லாமும் இருக்கும். அவர் தன்னை வந்து ஒரு பலமான ஸ்ட்ராங்கஸ்ட் பர்சனாக ப்ரொஜெக்ட் பண்றதை தான் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காருங்கிறத பார்க்கிறோம். இந்த சூழல்ல இப்ப காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால், இந்திய கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் அவர் அறியாம அவர் திரும்ப திரும்ப பேசுறாரு, அஞ்சு பிரதமர்கள் வந்துருவாங்க, இது போயிடும் அது போயிடும் அப்படின்னா, அப்ப அந்த இதை நோக்கி அவரே உள்ளுக்குள்ள உளவியல அந்த சிந்தனைக்குள்ள சிக்கிட்டு இருக்காரு. அவரை மீறி ஒரு ஃப்ராய்டியன் ஸ்லிப்பா வருதா சார்?
இல்ல, அவர் உள்ளுக்குள்ள என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காரு அவருக்கு தான் தெரியும். ஆனா நிச்சயமா அவருக்கு ஐபி ரிப்போர்ட் கிடைக்கும், ஷேர் மார்க்கெட்டுடைய பிஹேவியர் தெரியும், இதெல்லாம் வச்சு அவருக்கு வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும்னு சொல்றாங்க. இந்த தேர்தல் ஆரம்பிக்கும் போது பிஜேபிக்கு இருந்த அளவுக்கு மீறிய தன்னம்பிக்கை இன்று பிஜேபிக்கு கிடையாது. இது எல்லாருக்கும் தெரியும். தேர்தல் துவங்கும் பொழுது இந்திய இந்தியா என்ற கூட்டணி எந்த பலத்தில் இருந்ததோ அதை விட பன்மடங்கு பலத்தை பெற்றிருக்கிறது என்று அப்படிங்கிறது உண்மை. இது ரெண்டும் நமக்கு தெரியும்.
கண்டிப்பாக சார், ஒரு விரிவான பார்வையாக இருக்கிறது. இந்த தேர்தல் வெறுமனே ரெண்டு கூட்டணிகள் ரெண்டு ஃப்ரண்ட்டுக்கானது அப்படிங்கிறத தாண்டி ஐடியா ஆஃப் இந்தியா என்று ராகுல் காந்தி குறிப்பிட்டதை போல அதை பாதுகாக்க வேண்டிய ஒரு தேர்தலாக இதை எடுத்துக்கொண்டு பயணிக்க வேண்டிய தேவை சிவில் சமூகத்திலிருந்து எல்லோருக்கும் இருக்கிறது. தேர்தல் ஆணையம் கடைசி வரை தன்னுடைய பணிகளை செய்யுமா அப்படிங்கிற கேள்வியுக்கு அன்டவுட்டட்லி அதற்கு வாய்ப்பே இல்லை என்பதை போன்ற ஒரு பதிலும் கிடைத்துக் கொண்டிருப்பது மிக மிக வருத்தத்திற்குரியது. இந்த தேர்தல் இன்னும் ஒரு நூறு ஆண்டு பேசக்கூடிய தேர்தலாக மிக நிச்சயமாக இருக்கும். அது எந்த வகையில வரலாறு இவர்களை மதிப்பிடுகிறது அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம். உங்களுடைய தொடர் பணிகளுக்கு மத்தியில் இணைந்து விரிவாகவும் தெளிவாகவும் ஒரு நேர்காணல். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
வணக்கம் மிஸ்டர் பொன்னைவளவன், வணக்கம்.